வணக்கம். திப்பிலி திப்பிலி மருத்துவ பயன்கள். திப்பிலி என்பது மிளகு ஜாதியை சேர்ந்த புதர் போல் வளரும் பல பருவ செடியாகும். இது ஒரு மூலிகை தாவரமாகும். இந்த செடியிலிருந்து கிடைக்கும் மிளகு கொல்கத்தாவிலிருந்து ஏற்றுமதியாகிறது. மருந்து பயிர்களில் மிகவும் அதிக அளவில் இந்திய மருத்துவ முறையில் பயன்படுத்தப்படுவது திப்பிலியாகும். மிளகு மற்றும் வெற்றிலை வகையை சார்ந்த இது Piper Longum என்ற தாவர பெயரால் அழைக்க அழைக்கப்படுகிறது. கொடி வகையான இந்த திப்பிலி ஒரு நீண்ட கால பயிராகும். நிறைய கிளைகளுடன் அதிக உயரம் வளராமல் இரண்டு அல்லது மூன்று அடி அகலம் வரை வளரும். செடிகள் உறுதியான வேர்களை கொண்டிருக்கும். பூக்கள் மிகவும் சிறியதாகவும் இரண்டு முதல் ஐந்து சென்டிமீட்டர் அகலமானதாகவும் இருக்கும். இலைகள் ஐந்து முதல் ஒம்பது சென்டிமீட்டர் நீளமாகவும் மூணு முதல் ஐந்து சென்டிமீட்டர் அகலமாகவும் இருக்கும். பூக்கள் மிகவும் சிறியதாகவும் இரண்டு முதல் ஐந்து சென்டிமீட்டர் நீளம் உள்ள சரத்தில் நெருக்கமாக இருக்கும். ஆண் மற்றும் பெண் பூக்கள் தோன்றும் காய்கள் தான் மருத்துவ ரீதியாக பயன்படுகின்றன. திப்பிலியின் காய்களில் வெற்றிலை போன்ற காரத்தன்மை அடங்கியுள்ளதால் வாசனையும் இருக்கும். கருமிளகை காட்டிலும் திப்பிலியின் காய்களில் காரத்தன்மை மிகுதியாக இருக்கும். திப்பிலியின் காய்கள் உணவுப் பொருட்கள், மருத்துவ பொருட்கள், மதுபான வகைகள் மற்றும் வாசனை பொருட்களில் பயன்படுத்தப்படுகின்றன. உலர்ந்த திப்பிலியிலிருந்து நீராவி வடி வடிப்பு மூலமாக எண்ணெய் பிரித்தெடுக்கப்படுகிறது. காசநோய் கிருமிகளை எதிர்க்கும் தன்மை திப்பிலிக்கு உண்டு. இந்திய மருத்துவத்தில் பல்வேறு நோய்களை தாக்கும் மருந்து பொருளாக தொன்று தொட்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சித்த மருத்துவத்தில் திப்பிலியானது சுக்கு மிளகோடு திரிகடுகம் என பெயர். பச்சை திப்பிலியில் கபத்தை உண்டாக்கும். ஆனால் உலர்ந்த திப்பிலியோ கபத்தை அகற்றுவதற்கு பயன்படுகிறது. திப்பிலி காய்களில் பைப்ரின் மற்றும் லாங்குமின் மருந்து வேதிப்பொருட்கள் உள்ளன. தவிர புரதம், கொழுப்பு, தாது உப்பு, சுண்ணாம்பு, இரும்பு, தைமின், நியாசின் ஆகிய ஊட்டச்சத்துக்களும் உள்ளன. உலர்ந்த காய்களில் பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு ஏழு சதவீதம் லாங்குமின் வேதிப்பொருள் உள்ளது. இந்த மருந்து பொருள் உடலில் ஏற்படும் தசை வலி, வயிற்றுப்போக்கு, தொழுநோய் ஆகியவற்றுக்கு மருந்தாக பயன்படுகிறது. முக்கியமாக இருமல், கபம், சுவாச குழல் அடைப்பு, மார்பு சளி ஆகியவற்றுக்கு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது.
திப்பிலி செடியிலிருந்து எடுக்கப்பட்ட வேர் மூணு வருடங்களுக்கு பிறகு கண்டந்திப்பிலி என்ற மருந்து பொருளாக பயன்படுகிறது. கனிகள் முதிராத பூக்கதிர் தண்டை உலர்த்தி அரிசி திப்பிலி என்ற பெயருடன் மருந்தாக பயன்படுத்துகிறார்கள். திப்பிலி பண்டைய காலம் தொட்டே இருமல், காசநோய், தொண்டைக்கட்டு, காய்ச்சல், கோழை, சளி முதலிய நோய்களுக்கு பயன்படும் மருந்தாகும். சுக்கு, மிளகு, திப்பிலி மூன்றும் சேர்ந்தே திரிகடுகம் என்னும் மருந்தாகும். திப்பிலி இருமல், இரைப்பு, தொண்டைப்புண், தொண்டைக்கட்டு இவற்றை குணமாக்கும். காது மூக்கு சம்பந்தமான கப நோய்களையும் போக்கும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். உபயோகிக்கும் முறை: திப்பிலி பொடி, கடுக்காய் பொடி சம அளவு எடுத்து தேன் விட்டு குழைத்து அரை டீஸ்பூன் அளவு காலை மாலை என இருவேளை உண்டு வந்தால் இளைப்பு நோய் நீங்கும். திப்பிலி பொடியை பசு பசுவின் பாலில் விட்டு காய்ச்சி அருந்தி வந்தால் இருமல், வாயுத்தொல்லை, மூர்ச்சை, முப்பிணி நீங்கும். திப்பிலி பொடியை ஒன்று is to ரெண்டு சதவீதம் வெல்லம் கலந்து உட்கொள்ள விந்து பெருகும். நெய்யுடன் கலந்து சாப்பிட ஆண்மை பெருகும். திப்பிலியை வறுத்து பொடியாக்கி அரை கிராம் எடுத்து தேனுடன் கலந்து ரெண்டு வேளை சாப்பிட்டு வர இருமல், தொண்டை கமறல், வீக்கம், பசியின்மை, தாது இழப்பு குணமாகும். இரைப்பை ஈரல் வலுப்பெறும். திப்பிலி மிளகு தோல் நீக்கி சுக்கு சம அளவு எடுத்து வறுத்து பொடியாக்கி அரை கிராம் தேனுடன் கலந்து மூணு வேளையாக சாப்பிட்டு வர வயிற்று வலி, வயிற்று பொறுமல், நீர்க்கோவை, தொண்டை கமறல் குணமாகும். திப்பிலியை இடித்து பொடியாக்கி ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து சிறிது தேனுடன் கலந்து ரெண்டு வேளை சாப்பிட்டு வர இருமல், கபம், வாயு நீங்கும். செரிமானம் அதிகரிக்கும். திப்பிலி ஐம்பது கிராம், கரிசலாங்கண்ணி இலை இருபத்தைந்து கிராம் அரை லிட்டர் நீரில் போட்டு நீரை சுண்ட காய்ச்சி பின் நிற்கும் திப்பிலியையும் தலையையும் இள வறுப்பாய் வறுத்து பொடித்து எடைக்கு சமமாக பொரிப்பொடி சேர்த்து அதே அளவு சர்க்கரை கூட்டி ஐந்து கிராம் அளவு ரெண்டு வேளை தொடர்ந்து சாப்பிட்டு வர இருமல், களைப்பு நீங்கும். திப்பிலி பத்து கிராம், தேற்றான் விதை ஐந்து கிராம் சேர்த்து பொடியாக்கி கழுநீரில் ஐந்து கிராம் எடை அளவு போட்டு ஏழு நாள் காலையில் குடித்து வர வெள்ளை பெரும்பாடு நீங்கும். திப்பிலி பொடி, கடுக்காய் பொடி சம அளவாக எடுத்து தேன் விட்டு பிசைந்து இலந்தை பழ அளவு இருவேளை தொடர்ந்து மூணு மாதம் சாப்பிட்டு வர இளைப்பு நோய் குணமாகும். திப்பிலி பொடி பத்து கிராம் அரை மில்லி லிட்டர் பசும்பால் விட்டு காய்ச்சி ரெண்டு வேளை குடித்து வர இருமல், வாயு, மூர்ச்சை, முப்பிணி குணமாகும். திப்பிலி இரநூறு கிராம், மிளகு சுக்கு வகைக்கு நூறு கிராம், ஜீரகம் ஐம்பது கிராம், பெருஞ்சீரகம் ஐம்பது கிராம், அரத்தை ஐம்பது கிராம், லவங்கப்பட்டை இருபத்தைந்து கிராம், ஓமம் ஐம்பது கிராம், தாளிசபத்திரி, லவங்கபத்திரி, திரிவலை, லவங்கம், ஏலம், சித்திர மூலம் வகைக்கு ஐம்பது கிராம் இவற்றை இளவறுப்பாய் வறுத்து பொடித்து ஒரு கிலோ சர்க்கரை கலந்து தேன் விட்டு பிசைந்து அரை தேக்கரண்டி அளவு நாற்பது நாட்கள் இரண்டு வேளை சாப்பிட்டு வர இளைப்பு, ஈழை, இருமல், வாயு குணமாகும். திப்பிலியை தூள் செய்து அரை தேக்கரண்டி அளவு எடுத்து தேன் கலந்து ரெண்டு வேளையாக ஒரு மாதம் சாப்பிட்டு வர தேமல் குணமாகும். சளித்தொல்லையை குணப்படுத்தும். சிறிதளவு தேனில் கலந்து இருவேளையும் கொடுத்தால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உள்ள தொண்டைக்கட்டு, கோழை, குரல் கம்மல், உணவில் சுவையின்மை ஆகியவை தீரும். இதை சிறிதளவு வெந்நீரில் போட்டு காய்ச்சி வடித்து குடித்தாலும் அனைத்து வியாதிகளும் நீங்கும். தேனுடன் கலந்த பொடி சளி, இருமல், ஆஸ்மா, விக்கல் ஆகியவற்றை குணப்படுத்தும். திப்பிலி கனி, வேர் மற்றும் மிளகு, இஞ்சி ஆகியவை சம அளவு கலந்து அந்த கலவையை குடல்வலி, உப்புசம், இருமல் மற்றும் தொண்டை கரகரப்பு போக்குவதற்கு உபயோகப்படுத்தலாம். குடல் புழுவை அகற்றும். மிளகுடன் கலந்த திப்பிலி பொடி மயக்கம் மற்றும் உணவின்மைகளில் உணர்வு தூண்டும் மூக்குப்பொடியாக செயல்படுகிறது. குழந்தை பெற்ற பெண்களுக்கு இளம் சூடான நீரில் திப்பிலி பொடியை கலந்து கொடுப்பதால் இரத்தப்போக்கு, காய்ச்சல் குணமாகும். குழந்தைகளின் குடல் நோயில் புழு அகற்றுவியாக திப்பிலி செயல்படுகிறது. திப்பிலி பொடியாகவும் கிடைக்கும். சிறிதளவு எடுத்து தேனில் கலந்து இருவேளை கொடுத்தால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உள்ள தொண்டைக்கட்டு, கோழை, குரல் கம்மல், உணவில் சுவையின்மை ஆகியவை தீரும். இதை சிறிதளவு எடுத்து வெந்நீரில் போட்டு காய்ச்சி வடித்து குடித்தாலும் மேற்கூறிய அனைத்து வியாதிகளும் நீங்கும். நன்றி.